Hi students, welcome to Exams Efficient. இது வந்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஸ்ரீ சுப்பிரமணிய வித்யாசாலை ஆசிரியர் செல்வி சுபாசினி விநாயகமூர்த்தி அவர்களுடைய விடயம் பார்க்கலாம். எண் கோலத்தை இனங்கண்டு வெற்றிடங்களை நிரப்புவோம். அப்போ எண் கோலத்தை நாங்கள் இப்போ நிரப்ப போகிறோம். ஒன்று, அடுத்தது மூன்று, அடுத்தது ஐந்து. அப்போ இது என்ன கோலத்தில் போகுதோ? இரண்டு இரண்டாக கூடிக்கொண்டு போகுது. இங்கே உள்ள பொது வித்தியாசம் இரண்டு. அப்போ இனி என்ன செய்யணும்? ஐந்தோட இரண்டை கூட்டினால் ஏழு, ஏழோட இரண்டை கூட்டினால் ஒன்பது, பதினேழும் இரண்டும் பத்தொன்பது, பத்தொன்பதும் ரெண்டும் இருபத்தொன்றும் ரெண்டும் இருபத்தி மூன்றும் ரெண்டும் எத்தனை? இருபத்தைந்து. முப்பத்தைந்தும் இரண்டும் முப்பத்தேழு, முப்பத்தேழும் இரண்டும் முப்பத்தொன்பது. இப்போ முப்பத்தொன்பதும் இரண்டும் எத்தனை? நாற்பத்தொன்று. நாற்பத்தொன்றும் இரண்டும் நாற்பத்து மூன்று. அடுத்தது நாற்பத்தெட்டும் இரண்டும் ஐம்பதும் இரண்டும் ஐம்பத்தி ரெண்டும் ரெண்டும் ஐம்பத்து நாலு, ஐம்பத்தி நாலும் ரெண்டும் ஐம்பத்தாறு, அறுபத்தொன்றும் ரெண்டும் அறுபத்தி மூன்றும் ரெண்டும் அறுபத்தைந்தும் இரண்டும் அறுபத்தேழு, அறுபத்தேழோட ரெண்டை கூட்டினால் அறுபத்தொன்பது. அடுத்த வெற்றிடங்களை நிரப்புவோம். இதில் வந்து இரண்டு கூட்டப்பட்டிருக்கிறது. ஆறும் இரண்டும் எட்டு, எட்டும் இரண்டும் பத்து. இனி பத்தும் இரண்டும் எத்தனை? பத்தும் இரண்டும் பன்னிரண்டு, பன்னெண்டும் இரண்டும் பதினான்கு. அடுத்தது பதினைஞ்சு, பதினஞ்சும் இரண்டும் பதினேழு, பதினேழும் இரண்டும் பத்தொன்பது, பத்தொன்பதும் இரண்டும் இருபத்தொன்று, இருபத்தொன்றும் ரெண்டும் இருபத்தி மூன்றும் ரெண்டும் இருபத்தைந்தும் ரெண்டும் எத்தனை? இருபத்தேழு. அடுத்தது இருபத்தஞ்சோட ரெண்டா கூட்டினா இருபத்தேழு. இங்காலையும் பாருங்க, முப்பத்தி மூன்றும் ரெண்டும் முப்பத்தஞ்சும் ரெண்டும் முப்பத்தேழு. அப்போ என்ன செய்யணும்? இருபத்தேழும் ரெண்டும் இருபத்தொன்பதும் ரெண்டும் முப்பத்தொன்று. இனி பாருங்க, முப்பத்தொன்றும் ரெண்டும் முப்பத்து மூன்று. அடுத்தது நாற்பத்து மூன்று, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு, நாற்பத்தொன்பது. சரியோ? இதை மாதிரிதான். இதை பாருங்க, முதலாவது ரெண்டும் தெரியல. அப்போ இடையானுடைய நாங்கள் வந்து அந்த கோலத்தை கண்டுபிடிக்கணும். அறுபத்தி மூன்றும் இரண்டும் அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சும் இரண்டும் அறுபத்தேழு, அறுபத்தேழும் ரெண்டும் அறுபத்தொன்பது, அறுபத்தொன்பதும் இரண்டும் எழுபத்தொன்று. அப்போ இதில் வந்து அறுபத்தி மூன்று, ஏதோ ரெண்டா கூட்டைக்கான அறுபத்தி மூணு வரும். ஏதோட ரெண்டா கூட்டைக்கு வரும்? அறுபத்தொண்டோட ரெண்டா கூட்டைக்கு தான் அறுபத்தி மூன்று வரும். அப்போ அறுபத்தொன்னுல ரெண்டு மூணாயிரத்தின ஐம்பத்தொன்பது. இனி பாருங்க, ஐம்பத்தொன்பதும் ரெண்டும் அறுபத்தொன்றும் ரெண்டும் அறுபத்து மூன்று. அடுத்ததும் வந்து எண் கோலத்தை இனங்கண்டு தான் நாங்கள் அடுத்ததும் வெற்றிடங்களை நிரப்ப வேண்டியிருக்குது. கோலத்தை இனங்கண்டு தந்திருக்கிறோம். அறுபத்து மூன்று, அதோட நாங்கள் மூண்டை கூட்டினால்தான் அறுபத்தாறு. அறுபத்தாறோட மூண்டை கூட்டினோம்டா அறுபத்தொன்பது. இனி அறுபத்தொன்பதோட மூண்டை கூட்டினா எத்தனை? எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டோட மூண்டை கூட்டினா எத்தனை? எழுபத்தைந்து. அடுத்தது நூற்று மூன்று, நூற்று மூன்று மூன்றும் நூற்றி ஆறு, நூற்றி ஆறு மூன்று நூற்றி ஒன்பது மூன்று நூற்றி பன்னெண்டு மூன்றும் நூற்றி பதினைந்து. அடுத்ததை பாருங்க, நூற்றி ஐம்பத்தி ரெண்டோட மூண்டை கூட்டினா நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சோட மூண்டை கூட்டினீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தெட்டு மூன்றும் நூற்றி அறுபத்தொன்று மூன்று நூற்றி அறுபத்தி நான்கு. அடுத்தது பிரதி செய்யுங்கள், கோலத்தை இனங்கண்டு வெற்றிடங்களை நிரப்புங்கள். இங்கே பாருங்க, நூற்றி எண்பத்தஞ்சும் நாலும் நூற்றி எண்பத்தொன்பது, நூற்றி எண்பத்தொன்பது நாலு நூற்றி தொண்ணூற்றி மூன்று, நூற்றி தொண்ணூற்றி மூணு நாலு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாலும் இருநூற்று ஒன்று, முந்நூறு நாலு முந்நூற்றி நாலு நாலு முந்நூற்றெட்டு நாலும் முந்நூற்றி பன்னிரெண்டு நாலு முந்நூற்றி பதினாறு. அடுத்தது ஐநூறு. இதில் வந்து என்ன செய்யணும்? நாலை கழிக்கினம் நானூற்றி எழுபத்தாறு, நாலை கழிக்கினம் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நாலை கழிக்கோணம் கழிச்ச முண்டாயிரத்தின வரும் நானூற்று எண்பத்து எட்டு. நானூற்றி எண்பத்தெட்டுலேருந்து நாலு கழிஞ்சோம்னா நானூற்று எண்பத்து நான்கு. அடுத்தது பார்ப்போம். இதுவும் வந்து ஐம்பது, ஐம்பதும் பத்தும் அறுபது, அறுபதும் பத்தும் எழுபது, எழுபதும் பத்தும் எண்பது, எண்பதும் பத்தும் தொண்ணூறு. அடுத்ததை பாருங்கோ, நூற்று பத்து, நூற்று பத்தோட பத்தை கூட்டினா தான் நூற்றி இருபது, நூற்றி இருபதோட பத்தை கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது, நூற்றி முப்பதும் பத்து நூற்றி நாற்பதும் பத்தும் நூற்று ஐம்பது. தொள்ளாயிரத்தி அறுபதில் பத்து போச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுலேருந்து பத்து போனால் தொள்ளாயிரத்தி நாற்பது, அதுலேருந்து பத்து போனால் தொள்ளாயிரத்தி முப்பது, அதுலேருந்து பத்து போனால் தொள்ளாயிரத்து இருபது. அடுத்ததை பார்ப்போம். ஒன்பது, ஒன்பதோட நாலை கூட்டினா பதிமூன்று, பதிமூன்றோட நாலை கூட்டினா பதினேழு, பதினேழும் நாலும் இருபத்தொன்று, இருபத்தொன்றும் நாலும் இருபத்தைந்து. எழுபத்தெட்டுலேருந்து மூண்டை கழிச்சா எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சுலேருந்து மூண்டை கழிச்சா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டுலேருந்து மூண்டை கழிச்சா எத்தனை? அறுபத்தொன்பது. அறுபத்தொன்பதுலேருந்து மூண்டை கழிச்சா எத்தனை? அறுபத்தாறு.
இதில் வந்து நான் உங்களுக்கு கணக்கு விடுறேன். சரியோ? நூற்றி எண்பத்தஞ்சு அதோட அஞ்சை கூட்டினா நூற்றி தொண்ணூறு, ஐந்தை கூட்டினா நூற்றி தொண்ணூற்றஞ்சு, இருநூறு, இருநூறு மஞ்சம் இருநூற்று ஐந்து. அடுத்தது ஐநூறுல இருந்து அஞ்சை கழிச்சா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அஞ்சை கழிச்சா நானூற்றி தொண்ணூறு, ஐந்தை கழிச்சா நானூற்றி எண்பத்தஞ்சு, அஞ்சை கழிச்சா நானூற்று எண்பது. அடுத்தது பாருங்கோ, இருநூறு, இருநூறு நாலு இருநூற்றி நாலு, இருநூற்றி நாலு நாலு இருநூற்றி எட்டு, இருநூற்றெட்டு நாலு இருநூற்றி பன்னெண்டு நாலு இருநூற்று பதினாறு. அடுத்தது நானூற்றி பதினாலில் மூன்று போனால் நானூற்றி பதினொன்று, நானூற்றி பதினொன்றுலேருந்து மூண்டை கழிச்சா நானூற்றெட்டு, நானூற்றெட்டில் மூண்டை கழிச்சா நானூற்றஞ்சு, நானூற்றஞ்சில் மூண்டை கழிச்சா நானூற்று ரெண்டு. அடுத்தது வந்து ஐநூறு, ஐநூறும் பத்தும் ஐநூற்று பத்து, ஐநூற்று பத்தும் பத்தும் ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபதும் பத்தும் ஐநூற்று முப்பது, ஐநூற்றி முப்பதும் பத்தும் ஐநூற்று நாற்பது. இனி வந்து எட்டாவது கேள்வி உங்களுக்கானது. நூற்று எட்டு, நூற்று ஆறு, நூற்று நான்கு. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன? இரண்டு அந்த எண்கோலத்தில் வர வேண்டிய அந்த இடைவெளிகள் ரெண்டையும் நீங்கள் வந்து வர வேண்டிய இலக்கங்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்கள். சரியோ? அடுத்தது பாருங்கோ, எண் கோலத்தை இனங்கண்டு வெற்றிடங்களை நிரப்புக என்று தரப்பட்டிருக்கிறது. இது கொஞ்சம் எல்லாம் கலந்த பாட்டுக்கு இருக்குது. சரியோ? அப்போ நாங்கள் வந்து இல்லை அதுவும் வந்து ஒரே மாதிரியான இதைத்தான் இருந்திருக்கணும். பாருங்க, ரெண்டு ரெண்டும் ஆறும் எட்டு, எட்டும் ஆறும் பதினாலு ஆறும் இருபதும் ஆறும் இருபத்தாறு ஆறும் முப்பத்தி ரெண்டு ஆறும் முப்பத்தெட்டு, முப்பத்தாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு ஆறு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு அறுபது அறுபத்தாறு எழுபத்தி ரெண்டு, அறுபத்தைந்து மாறும் எழுபத்தொன்று மாறும் எழுபத்தேழு மாறும் எண்பத்தி மூன்று மாறும் எண்பத்தொன்பது மாறும் தொண்ணூற்றி ஐந்தும் ஆறும் நூற்று ஒன்று. அடுத்தது பாருங்க, நாற்பத்தெட்டு ஆறு ஐம்பத்தி நாலு மாறும் அறுபது மாறும் அறுபத்தாறு மாறும் எழுபத்தி ரெண்டு மாறும் எழுபத்தெட்டு மாறும் எண்பத்து நான்கு. சரியோ? இது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பயனுடையதாக இருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், விடைகளை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்களோட பேரையும் போட்டு விடுங்க. தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கான வீடியோஸ் வந்து இந்த சேனலில் வரும். தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைத்துக்கொள்ளுங்கள். Thank you.